தானியேல் புத்தகம் பழைய ஏற்பாட்டின் ஒரு பகுதியாகும், மேலும் இது தானியேல் என்பவரின் அனுபவங்களையும் தரிசனங்களையும் பற்றி கூறுகிறது. இது பெர்சியா அரசின் காலத்தில் யூதர்கள் பாபிலோனில் நாடுகடத்தப்பட்டிருந்த போது நடந்த நிகழ்வுகளை விவரிக்கிறது. புத்தகம் 12 அதிகாரங்களை கொண்டுள்ளது, மேலும் இது இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று பகுதி, அதிகாரங்கள் 1 முதல் 6 வரை, தானியேல் மற்றும் அவரது நண்பர்கள் பாபிலோனில் சிறைப்பிடிக்கப்பட்டு அரச அரண்மனையில் பணியாற்றுகிறார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கைகளை கடைபிடித்து கடவுளுக்கு விசுவாசமாக இருப்பதால் பல சோதனைகளை எதிர்கொள்கிறார்கள். புகழ்பெற்ற நிகழ்வுகளில் தானியேல் சிங்கங்களின் குகையிலிருந்து காப்பாற்றப்படுவதும், நெபுகாத்நேசர் ராஜாவின் கனவுகளை தானியேல் விளக்குவதும் அடங்கும். தரிசனங்கள் மற்றும் தீர்க்கதரிசனங்கள். தானியேல் புத்தகம் கடவுளின் மேலாண்மை, அவரது மக்களுக்கான விசுவாசம் மற்றும் எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் நிகழ்வுகள் பற்றிய நம்பிக்கையை வலியுறுத்துகிறது. அதிகாரங்கள் 7 முதல் 12 வரை தானியேல் பல தரிசனங்களை பெறுகிறார், அவை எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் நிகழ்வுகளை பற்றி கூறுகின்றன. இந்த தரிசனங்கள் உலக சாம்ராஜ்யங்களின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி, மேசியாவின் வருகை மற்றும் கடைசி நாட்களில் நடக்க இருக்கும் நிகழ்வுகளை பற்றி கூறுகின்றன. இறுதியில் நீதிமான்களின் மீட்பு மற்றும் தீர்க்கதரிசனங்களின் நிறைவேறுதல் பற்றி விவரிக்கப்படுகிறது.